நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி அலுவலக கூட்டமன்றத்தில் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முப்பத்தி ஆறு வார்டுகளைச் சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள அடிப்படை பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ந்து நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும் பொழுது, மாவட்டத்தில் பெய்த கனமழையின் பொழுது ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார். கூட்டத்தில் நகராட்சி அதிகாரிகள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வார்டை பத்தி பேசுறீங்க, அதை கூட பேச வேணாம்னா நீங்க என்ன சொல்றீங்க?
வார்டை பத்தி கண்டிப்பா பேசணும்.
இப்ப வந்து வார்டுல வந்து அப்படியே தான் இருக்குது. இது வரைக்கும் பக்கத்து வார்டுல ஒரு டெண்டர் ஆகிருக்குது. நான் பக்கத்துல ஒரு வார்டுல டெண்டர் ஆகிருந்தா வேலை நடக்குது. என் வார்டுல ஒரு குழி கூட மூட வர்றதில்ல. நேரில் வந்து சொல்றேன். சரி, நம்ம எது இருந்தாலும் பரவாயில்ல, சார் வந்தார் அடுத்த
இது வந்து இது முக்கியம், இது வந்து உண்மையிலேயே அந்த ஜனங்களுக்கு பாதிக்கப்படுது அப்படின்ற நோக்கத்துல வருஷம் ஆச்சு. நம்ம கவுன்சில் வந்து மூணு வருஷத்துல ஜெனரல் ஃபண்ட்ல மட்டும் நூத்தி எட்டு.
இந்த தீர்மான நகல் தயவு பண்ணி இதுக்காக வந்து ரெண்டு மூணு கவுன்சில்ல தொடர்ந்து பிரச்சனை பண்ணியிருக்கோம். இந்த தீர்மானம் இந்த நம்ம கொடுத்தத கமிஷனர் சார் என்ன சொன்னார்னா மூணு நாள்ல கொடுத்துட்றோம்னாங்க. சொன்னீங்களா சார்? இதுக்கு முன்னால மூணு நாள்ல உங்க கையில வந்துடும். போன முறை நிறைய தீர்மானத்தை நிறைவேற்றணும், அந்த தீர்மானம் வரல.
ஐம்பது லட்சம் பைப்பு, எழுபத்தஞ்சு லட்சம் பைப் போட்டு ஒரு வீட்டுக்கு லைன் எடுத்திருக்கான். அவனுக்கு தண்ணி வரல, இன்னைக்கு வரைக்கும் தண்ணி இல்லை.
அது கொடுக்கவே கூடாது. எழுபத்தஞ்சு லட்சம் பைப் போட்டு இருநூத்தி ஐம்பது அடிக்கு மேல வந்தாலே கொடுக்க கூடாது. எஸ்சி கிட்ட போகணும்.
இது வரைக்கும் பண்ணவே இல்லை.
பர்மிஷனுக்கே எஸ்சி கிட்ட தான் போகணும்.
ஒரு பிரான்ச் லைன் கூட போடல. மெயின் லைன்ல இருந்து தான் கொண்டு போறாங்க அத்தனை வீட்டுக்கு.
பிரான்ச் தேவையான்னு பாருங்க ஃபர்ஸ்ட்.
எங்கப்பா இது சொல்றாங்க?
பன்னெண்டாவது
பிரான்ச் தேவையான்னு பாருங்க.
ஸ்டூடெண்ட்ஸு, கோர்ட்டு ஸ்டாஃபுங்க, பொதுமக்கள் எல்லாம் அங்கே போகிறாங்க சார். நானும் ரெண்டு வருஷமாக கேட்டுருக்கேன் பஸ் ஸ்டாப் ஒன்று வேணும்னு. அது நோட்டரி மூலியமா அவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ரிப்போர்ட் கேட்டிருந்தாங்க. இன்னும் ஏன் சார் தர மாட்டாங்க?
இல்ல,
இந்த மழை டைம்ல போய் அந்த குழந்தைங்க எல்லாம் அந்த
ரோட்டரிக்கு நாங்க பர்மிஷன் கொடுத்துருவோம். டிசைன் வாங்கி வச்சு
சார் ரெண்டு வருஷம் ஆச்சுங்க சார். ரெண்டு வருஷமா ஒரு ஸ்கெட்ச் தரல.
அதாங்க ஒரு டிசைன் இப்போ நம்ம அவரு கலை அந்த என்கிட்ட இப்போ தரேன். மொபைல் நான் டிசைன் கொடுத்துறேன் உடனே.
ஆடியோ இங்கிருந்து கேப்சர் பண்ணுமா?
ரோட்டரியில் அவர் ரெண்டு பண்ணி தர சொல்லியிருக்காங்க.
எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அது.
ஆமாம்.
சார் அடுத்தது சார், பாரதியார் நகர் மேட்டுச்சேரின்னு இருக்குங்க சார். ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு உள்ளே போகணும். பட்ஃபைலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே போகணும் சார்.
அந்த குறை இனி இருக்காது. அதுக்கு துரிதமாக இந்த அரசு நடவடிக்கை எடுத்ததுக்கு முக்கியமாக முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சுற்றுலாத்துறை அமைச்சருக்கும் மாவட்ட கழக செயலாளருக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் முதல்ல நன்றியை தெரிவித்து இந்த தீர்மானம் எடுத்தோம். அதே மாதிரி இந்த ஃப்ளட்டு ஃபண்டுக்கு நம்ம உடனடியாக எஸ்டிமேட் எடுத்து முப்பத்தாறு வார்டுக்குள்ள வந்துட்டு ஒரு கோஆர்டினேட் வேணும். நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து போராடி வாதாடி நம்ம வீட்டுக்காக வாங்கிட்டு போகிறோம், ரோட்டுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம், மக்களுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம். ஜென்ரல் ஃபண்டில் அவ்வளோ அருமையாக ப்ளூ மவுண்டன் முன்னாடியும் நம்ம கணபதி தட்டு ரோடு இது வேலை செஞ்சோம். உடனே பார்த்தா ஒரு வாரம் கூட ஆகலை, அப்படியே ரத்தம் வருது கண்ணில். அந்த அளவுக்கு ஜியோக்காரன் வந்து பூராத்தையும் நோண்டுறான். என்னன்னு கேட்டாக்க நான் அன்னைக்கே ஓவர் சீட்டை கூட கேட்டேன்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.